தேவதை தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த நோயை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, மண்ணீரல் நோய்கள், கல்லீரல் நோய்கள். நம்ம மாடர்ன் நேமில், சயின்டிஃபிக் நேமில் சொல்கிறதா இருந்தால் ஸ்ப்ளீனோமெகாலி, ஹெப்பட்டோமெகாலி, லிவர் டிசீஸ், ஸ்ப்ளீனில் வரக்கூடிய டிசீஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மண்ணீரல் கல்லீரல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ளீன் அண்டு லிவர் இரண்டுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இரண்டுமே இரட்டை குழவிகள் மாதிரி, இரட்டை பிள்ளைகள் மாதிரி. ஏதாச்சும் ஒரு இதுக்கு ப்ராப்ளம் வந்தாலும் இன்னொரு இதுக்கு வரும். இது ஒரு சில நோய்களுக்கு துணை நோயாகவும் இது வருவதற்கான சான்ஸ் உண்டு. இந்த மண்ணீரல் நோய் வருது அப்படின்னா எந்த டைமில் இந்த மண்ணீரல் நோய் வந்து அதிகமாகுது, இந்த மண்ணீரல் நோய் ஏன் வருது அப்படின்னு பார்த்தோமா, இந்த ஃபீவர்னு சொல்லக்கூடிய காய்ச்சல் நிலையில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டைமில் வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த ஸ்ப்ளீன் மட்டும் இன்ஃப்ளமேஷன் ஆகிட்டு அதனால் வரக்கூடிய காய்ச்சல் வந்து அதிகமாகக்கூடிய தன்மையும் இருக்குது. ஏன்னா ஸ்ப்ளீன் ஸ்ப்ளீனுங்கிறது அந்த இரத்த கூண்டு மாதிரி, அந்த ஆர்பிசின்னு சொல்லக்கூடிய ரெட் பிளட் செல் கவுண்ட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது சுரக்கிறது, அதுக்கப்புறம் ரத்தத்தை அதிகப்படுத்தக்கூடியது, இந்த தன்மை எல்லாமே இந்த ஸ்ப்ளீனில் தான் வேலை எல்லாமே நடக்கக்கூடியது. இந்த கல்லீரல்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல பெரிய ஒரு உறுப்பு. இந்த கல்லீரல் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாத்தையுமே தனித்தனியாக பிரித்து ஒவ்வொரு பகுதிகளுக்கும் ஒவ்வொரு பார்ட்டுகளுக்கும் அனுப்பக்கூடிய தன்மையை செய்யக்கூடியது இந்த கல்லீரல் நோய். இந்த மண்ணீரல் நோயில் வரக்கூடியது பார்த்திங்கன்னா, ஒரு சிலருக்கு இந்த காய்ச்சல் வரக்கூடிய வந்துருச்சு அப்படின்னாலே இந்த மலேரியா, டெங்கு, வைரல் ஃபீவர் இந்த மாதிரி வரக்கூடிய வரும்போது எல்லாமே இந்த கல்லீரல் வந்து மண்ணீரல் எல்லாமே பாதிப்படைகிறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த இம்யூனிட்டி தன்மைன்னு சொல்லக்கூடியது நோய் எதிர்ப்பு தன்மை, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகும் போது அந்த லிவரை வந்து லிவர் அண்டு ஸ்ப்ளீன் ரெண்டுத்தையுமே அட்டாக் பண்ணக்கூடிய தன்மை வந்து வெளியே இருக்கிற ஃபாரின் பாடி, ஃபாரின் மெட்டீரியல்ஸ்க்கும் உண்டு, அந்த கிருமிகளுக்கு உண்டு. அப்போது அந்த டைமில் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மண்ணீரல் நோய் மண்ணீரலை வந்து காயப்படுத்தி அதில் இருக்கிற உறுப்புகளை வந்து சின்ன சின்ன செல்களெல்லாம் பாதிப்படையக்கூடிய தன்மை உண்டு, அதுக்கு உண்டு. இந்த ஒரு ஃபீவர் வருது அப்படின்னா அந்த இடம் வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகுது, ஸ்ப்ளீன் இன்ஃப்ளமேஷன் ஆகுது அப்படின்னா அது வந்து வீங்க ஆரம்பிக்கும். வீங்கும்போது அது மெகாலியாக மாறுது. மெகாலினா பெருசாகிடுது. இன்ஃப்ளமேஷன் ஆகுறது அப்படின்னா அது ஸ்ப்ளீனோ மெகாலி அப்படின்னு சொல்கிறோம். இப்போது லிவர் கல்லீரல் பாதிப்படையுது அப்படின்னா அது வந்து ஹெப்பட்டோ மெகாலி அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு வந்து இடப்பாட்டீரல், இதுக்கு வந்து வலப்பாட்டீரல். ஏன்னா லிவர் இருக்கக்கூடிய பகுதி வந்து நமக்கு சென்டர் பகுதியிலிருந்து வலது பக்கமாக இருக்குது. இந்த மண்ணீரல் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா இடதுபுறமாக இருக்குது. அதனால் இதுக்கு நம்ம பேர் நம்ம மருத்துவத்தில் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, இது இடப்பாட்டீரல், இது வடப்பாட்டீரல் நோய் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதுக்கும் சொல்லியிருப்பாங்க. இது நம்ம மண்ணீரல் நோய். மண்ணீரல் நோயில் வந்து காய்ச்சல் அதிகமாகும்போது ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வெளுத்து போன மாதிரியெல்லாம் இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் சின்ன குழந்தைங்க பெரியவங்களுக்கு எல்லாமே ரொம்ப டயர்டாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து வயிறு வந்து ஊதி போன மாதிரி இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த ஒரு பகுதி மட்டும் வீங்கி போயிடுது, இல்லைன்னா இந்த வலது புறம் இல்லைன்னா இடது புறம் மட்டும் வீங்கி போயிடுது, இந்த மாதிரி தொந்தரவுகள் எல்லாமே இருக்கும். இந்த இடப்பாட்டீரல் வலப்பாட்டீரலுக்கும் வரக்கூடிய தொந்தரவுகள் ஒவ்வொன்றும் என்னென்னு சொல்லி பார்த்தோமா, அதனுடைய நோய் தன்மை நிலை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் மாறுது. ஃபீவர் வந்து ஒரு சிலருக்கு மைல்டு, மாடரேட்டு, சிவியர்னு ஒரு மூணு ஸ்டேஜில் பிரிப்பாங்க. பைரெக்சியா அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பைரெக்சியா அப்படிங்கிற அந்த காய்ச்சல் தன்மையில் வந்து அதிகமாக பாதிப்படைஞ்சு வரக்கூடிய நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மண்ணீரல் நோய். ஒரு ஃபீவர் வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து சரியாக சாப்பாடு எடுக்கிறதில்ல, பசி எடுக்கிறதில்ல, சரியாக தூக்கமின்மை இருக்காது, இந்த டயர்ட்னஸாக இருக்கிறது, வலி, இது எல்லாமே தொந்தரவுகள் இருந்துகிட்டே இருக்கும், ரிப்பீட்டடாக இருந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அப்போது வந்து அந்த மண்ணீரலை பாதிப்படைஞ்சு இருக்கும்போதும் ஒரு காய்ச்சலுக்கு துணை நோயாக வரக்கூடிய தன்மையும் இது இருக்கிறதுனால வந்து மண்ணீரல் நோய் அப்படின்னு ஒரு இதில் நம்ம சொல்கிறோம். அதே கல்லீரலும் அதே அப்படி தான். ஒன்று பாதிப்படைஞ்சால் கல்லீரல் நோயும் பாதிப்படைகிறதுக்கான ஒரு தன்மை இருக்குது. இப்போ கல்லீரல் நோய் பாதிப்படையுது அப்படின்னா அதுவுமே காய்ச்சல் வரும்போது வரும். ஹெப்படிக் சொல்ல ஹெப்படைட்டிஸ் ஹெப்படைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபீவர் தன்மையில், அதாவது காய்ச்சல் நிலைகளில் வரக்கூடிய தொந்தரவு என்னன்னு பார்த்தோமா இந்த கல்லீரல் நோய். இந்த கல்லீரல் நோயில் வந்து மஞ்சள் காமாலை அது ஒரு பெரிய டாபிக். மஞ்சள் காமாலைன்னு தனியாக ஒரு இதில் பார்ப்பான். இப்போ இந்த ஏதாச்சும் ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன், வைரல் ஃபீவர் ஏதாச்சும் ஒன்று உள்ளே என்ட்ரு ஆகிடுச்சு, நம்ம உடம்புல பாதிக்குது அப்படின்னா பாதிக்கு பாதிப்படையக்கூடிய செய்யக்கூடிய உறுப்பு என்னன்னு பார்த்தோமா அந்த வைரஸ் போயிட்டு லிவரில் போய் உட்காந்துக்குது. லிவரில் உட்காந்துட்டு இப்போது பசி எடுக்காமல் பண்ணுறது எல்லாமே அந்த கிருமி தான். அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு வாந்தி வரும் அந்த டைமில், அது பண்ணுறதும் அதே வேலை தான். டயர்ட்னஸ் பண்ணுதா அதுவும் அந்த லிவரில் பண்ணக்கூடிய கிருமி இருக்கக்கூடிய வேலை தான். கை கால் வலி, இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே வந்து அந்த பிளட்டில் இருக்கிறது, அதுக்கப்புறம் கல்லீரல் இருக்கக்கூடியது, பக்கத்தில் இருக்கிற உறுப்புகள் மண்ணீரல் இருக்கக்கூடியது, ஒவ்வொன்றுக்கும் லிங்க் இருக்கிறதுனால ஒரு பாக்டீரியா ஒரு வைரஸ் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் போது அனைத்து உறுப்புகளையும் வந்து சேதப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. அதனால தான் கல்லீரல் வீக்கம் வர்றது. இந்த வைரல் ஃபீவர் வரும்போது ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா முகமெல்லாம் வீங்கி போய் இருக்கிறது, அப்படின்னா வயிற்றுப்பகுதி இடது பக்கம் இல்லைன்னா வலது பக்கம் மட்டும் வீங்கி போய் இருக்கிறது, இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் வரும் அவங்களுக்கு. வந்து ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ம முகம் கை கால்லாம் ரொம்ப சூம்பி போய் இருக்கும். இந்த என்ன சொல்கிறது, இந்த கல்லீரல் நோய்களும் மண்ணீரல் நோயிலையும் கை கால் ரொம்ப வெளுத்து போயிட்டு இல்லைனா சூம்பி போய் இருக்கும், வயிறு மட்டும் ஊதி போய் இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும். மற்ற பகுதியில் இருக்கிற தசைகள் எல்லாமே ரொம்ப சின்னதாக சுருங்கி போயிருக்கும். இது எல்லாமே ஏன் வருது அப்படின்னா இந்த வைரல் இன்ஃபெக்ஷனால் வரக்கூடியது, வைரல் ஃபீவர்னால் வரக்கூடியது. இந்த டைமில் வந்து ஃபீவரும் அதிக லெவலில் இருக்கும். One nought one, one nought four அந்த டிகிரி வரைக்குமே வந்து ஃபீவர் அதிகமாகும். இப்போ இவங்களுக்கு வந்து இதை நம்ம எப்படி சரி பண்ணலாம் இந்த நோய் நிலைகளை தவிர்த்து மற்ற கிருமிகளால் என்னென்ன ப்ராப்ளம் வருது அப்படின்னு பார்த்தோமா, மஞ்சள் காமாலை தொடர்ந்தும் வர வரக்கூடிய நோய் நிலைகளில் வந்து இந்த கல்லீரல் பாதிப்படைகிறது ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அதுக்கப்புறம் ஆல்கஹாலிக்குன்னு சொல்லக்கூடியது, அந்த alcoholic liver changes, hepatic changes, அந்த கல்லீரலில் போய் கொழுப்பு படிமங்கள் தங்குறது, இதனாலையுமே அந்த கல்லீரல் வீக்கம், மண்ணீரல் வீக்கம் அப்படின்னு ஒரு தொந்தரவு வருது. இந்த மண்ணீரல் வீக்கத்தில் வந்து கிட்னி ப்ராப்ளம் இருக்கும்போதுமே தொந்தரவு வரக்கூடியது. அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் வருது பார்த்தீங்களா, அந்த டைம்லேயும் பாதிப்படைகிறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்குது. இந்த இரட்டை குழவிகள் அப்படின்னு சொல்கிறதுனால ஒன்று விட்டு ஒன்று மாறி மாறி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். என் எனி ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னா. இப்போ கல்லீரல் அண்டு மண்ணீரல் இரண்டுமே பாதிப்படையும் போது உடம்பு வீங்கிட்டு, உடம்புன்னா அடிப்பகுதி, வயிறு அடிப்பகுதி வீங்கி வாந்தி குமட்டலை தான் உண்டு பண்ணும். எது சாப்பிட்டாலுமே அவங்களுக்கு வந்து ஒற்றுக்காமல் இருக்கும். இப்போ ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்ம வீட்டில் சமையல் அறையில் தாளிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஸ்மெல் நெடி ஏறுது அப்படின்னா அது வந்து வாந்தி தான் வெளியாக்கும். அதுக்கப்புறம் சாப்பிட்டாங்கன்னா சரியாக செரிமானமும் ஆகாது. செரிமானம் ஆகாமல் அப்படியே பேதியாக ஆரம்பிச்சிடும். சாப்பிட்டுட்டு ஒரு சிலரெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள் வந்து ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் ஃபாஸ்ட் ஃபுட்டு, அதுக்கப்புறம் பேக்கடு ஃபுட்டு, பேக்கரி ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சது கலர் கலராக பிடிச்ச உணவுப் பொருட்கள்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம உணவுப் பொருட்கள் ஏதாச்சும் சாப்பிட்றாங்க, காய்கறி உணவுப் பொருட்கள் ஏதாச்சும் சாப்பிட்றாங்க அப்படின்னா சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே ஒரு சிலருக்கு வந்து வாந்தி வர ஆரம்பிச்சிருது. அப்படி இல்லைன்னா மயக்கம் வந்துட்டு அதனால் பேதியை கூட வர ஆரம்பிச்சிருது இந்த சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம். அது ஏன் வருது அப்படின்னா ஒவ்வாமையினால் ஏற்படுத்தக்கூடிய பொருள் தான். இந்த ஒவ்வாமை ஏன் வருது அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு காய்ச்சல் இருக்குது, இல்லைன்னா தொந்தரவு ஏதாச்சும் அவங்களுக்கு ஆல்ரெடி இருக்குது, வயிற்றுல இருந்துகிட்டே இருக்குது, சரியாக செரிமானம் ஆகலை, மலச்சிக்கல் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா அந்த கல்லீரல் பிரச்சனை ஏற்படுத்தி அந்த கல்லீரல் வந்து வீக்கத்தை உண்டு பண்ணுறதுனால தான் வரக்கூடியது. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எதுவாக இருந்தாலும், எந்த பொருளாக இருந்தாலும், இலகுவான பொருளாக இருந்தாலும் சரி, கடின பொருளாக இருந்தாலும் சரி, வயிற்றுல போயிட்டு செரிமானம் பண்ணி அந்தந்த உறுப்புகளுக்கு எனர்ஜி, அதுக்கப்புறம் உடம்புல இருக்கிற ஜூஸு எல்லாத்தையும் பிரித்து அனுப்பக்கூடிய ஒரு ஸ்கேனராக இருக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கல்லீரல். இந்த கல்லீரல் வந்து ஒரு வைரல் ஃபீவர் அட்டாக் பண்ணும்போது அதனுடைய தன்மையே மாறிடும். அந்த இடத்துல போய் கொழுப்பு படிமங்கள் தங்கி வீக்கத்தை உண்டு பண்ணும்போது சரியான எது சாப்பிட்டாலுமே சரியான ஒரு செரிமான தன்மையாக இருக்காது. ஒன்று பேதியாக போகும், இல்லைனா வாந்தியாக வரும். ஏன்னா அது வந்து ஒத்துக்கலை, ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடிய தன்மை. இந்த மாதிரி அலர்ஜிக்குனால வரக்கூடிய ஃபுட் அலர்ஜிக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுவுமே இந்த மாதிரி தான். பேக்டீரியா இல்லைனா வைரஸு இல்லைனா ஃபங்கஸ்ஸு, ஏதாச்சும் ஒரு உணவுப் பொருள்களில் காய்கறி நம்ம சாதாரணமாக சமைச்சு சாப்பிடும்போது காயில் ஒரு இன்ஃபெக்ஷன், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தாலுமே அது ஒவ்வாமை தான் ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்தும் போது தான் கல்லீரல் மண்ணீரலை வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிறது. ஏதாச்சும் ஒரு கிருமி உள்ளே என்ட்ராகுது அப்படின்னாலுமே அதனால் டேமேஜ் ஆகிறது.
இது வரக்கூடியது. அதுக்கப்புறம் இந்த கிரானிக்காக இருக்கக்கூடிய நோய் நிலைகளில், அதாவது தொடர்ந்து வருஷ கணக்கில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வருஷ கணக்கில் இருக்கிற நோய் நிலைகளில் இந்த கல்லீரல் மண்ணீரல் இரண்டுமே பாதிப்படையும். இதில் நம்ம ஒவ்வொன்றா பிரித்து பார்க்கும்போது அந்த இரட்டை குளவிகள்னு சொல்லக்கூடிய கல்லீரல் மண்ணீரல் இரண்டுமே பார்த்திங்கன்னா முகம் வந்து ரொம்ப வீங்கி போய் இருக்கிறது. முகம் வந்து வீங்கி போய் இருக்கிறது. அது ஏன் ஏன் வீங்கி போய் அப்படி இருக்குன்னா, பித்தப்பைன்னு சொல்லக்கூடியது கல்லீரல் சுற்றி இருக்கக்கூடிய அந்த கல்லீரல் பக்கத்தில் ஒரு சின்ன பை மாதிரி இருக்கும், அந்த பீன்ஸு அந்த சைஸ்க்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பித்தம் வந்து அதிகமாகிட்டே இருக்கும்போது அது செக்ரேட் ஆகிட்டு கரெக்டாக எக்ஸ்ட்ராக்டெல்லாம் வெளியே போகணும். அப்படி வெளியே போகாமல் உடம்புலேயே தங்கியிருக்கும்போது அது பித்த வாந்தியாகவும் வெளியாகுது. அதுக்கப்புறம் அதனுடைய கிருமிகள் வந்து வெளியேறாமல் அப்படியே தங்கி இருக்கிறதுனால கண் இரைப்பை சொல்லக்கூடிய கண் ரப்பை அப்படின்னு சொல்லுவோம். இந்த கண் கீழ்ப்பகுதியிலலாம் வீங்கியிருக்கும் ஒரு சிலருக்கு, முகம் ரொம்ப அதைச்சி போன மாதிரி, அதாவது நீர் கொத்த மாதிரிலாம் வீங்கியிருக்கும். இது எல்லாமே கல்லீரல்னால் வரக்கூடிய நோய்கள் தான். இந்த மலக்குடலில் போயிட்டு மலம் தங்குது அப்படின்னாலுமே இந்த கல்லீரலில் வந்து ப்ராப்ளம் உண்டு பண்ணும், வாந்தியாக வர்றது ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி. அதுக்கப்புறம் கீழே கால் பாதமும் வீங்கும் ஒரு சிலருக்கு. ஏன் வருதுன்னா எடிமா மாதிரி தேவையற்ற தண்ணீர் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர் போய் அந்த இடத்துல சேர்ந்துக்கும். அது வந்து ஒரு கழிவுப் பொருள் எக்ஸ்ட்ராக்ட் வெளியேறணும், வெளியேறாமல் அது காலில் போய் பாதத்தில் போயிட்டு கீழே தங்கிறதுனால நம்ம விரலை வச்சு அழுத்தி பார்க்கும்போது தெரியும், ஒரு பள்ளம் மாதிரி குழி விழும். அதுலேயுமே அந்த கழிவுப் பொருள்கள் வெளியேறலை அப்படின்னாலே அந்த தொந்தரவுகள் வந்து வர ஆரம்பிச்சிருது. இந்த மாதிரி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு பொருள், அதுக்கப்புறம் உணவுப் பொருட்கள் அந்த கல்லீரல் மண்ணீரல் பாதிப்படைகிறதுனால காய்ச்சல் வரும். அந்த காய்ச்சல் வரும்போது தான் ரெண்டுமே வீங்கும். வீங்கிட்டு தான் இன்ஃப்ளமேஷன் ஆகிறதுனால ஹெப்படைட்டிஸ், அதுக்கப்புறம் ஸ்ப்ளீனோமெகலி அப்படின்னு ஒரு உருவா உருமாற்றம் அடைஞ்சு நோயை வந்து அதிகப்படுத்துறது. இதை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா, நம்முடைய சாப்பிடக்கூடிய சாப்பாடு உணவு வகைகள் வந்து ஹைஜீனிக்காக இருக்கணும். அதாவது தூய்மையாக இருக்கக்கூடியது முதல் பங்கு. தூய்மையாக இருக்கிறதுனா எப்படின்னா, நம்ம அந்த ஈ முயற்சி பண்டங்கள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது சாப்பிட்றோம் அப்படின்னா அது கண்டிப்பாக உணவு குடலில் உணவு பாதையில் பாதிப்பை உண்டாக்கும். ஏன் அப்படின்னா அந்த ஈ முயற்சி பண்டங்கள், அந்த ஈ போயிட்டு வேறு எது எதெல்லாம் உட்காந்துட்டு வருதோ அதில் இருக்கிற பேக்டீரியாஸை, அதில் இருக்கிற வைரஸை கொண்டு வந்து உணவுப் பொருட்கள் உட்காரும்போது க்ளீன் பண்ணாமல், சரி விகிதத்தில் சுத்தம் பண்ணாமல் உள்ளே என்டர் பண்ணும்போது சாப்பிடும்போது லிவரை வந்து அந்த பேக்டீரியா, வைரஸ், அமீபிக்கு, ஃபங்கஸ் இதெல்லாமே போய் டெபாசிட் ஆயிரும். டெபாசிட் ஆகிட்டு நமக்கு எனர்ஜி இருந்தால் அது வெளியே தள்ளிடும். ஃபைட் பண்ணி வெளியே தள்ளிடும். தேவையற்ற ஏதாச்சும் ஒரு பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தள்ளிடும். அப்படி இல்லை அப்படின்னா அது இன்ஃப்ளமேஷன், இன்ஃபெக்ஷன் தான் உண்டு பண்ணும்.
இந்த மாதிரி தண்ணியை கொதிக்க வச்சு குடிக்கிறது சொல்லிடணும். அதுக்கப்புறம் உணவுப் பொருட்கள் எதுவாக இருந்தாலும் காய்கறிகள், அதுக்கப்புறம் காளான் எது சாப்பிட்டாலுமே நம்ம உப்பு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த காய்கறி பொருளாக இருந்தாலும் சரி, பழ வகைகளாக இருந்தாலும் சரி, அதை க்ளீன் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. உணவு வகைகளை எந்த மாதிரிலாம் மாற்றலாம் அப்படின்னா, இந்த காய்ச்சல் தன்மையில் இருக்கும்போது, வீக்கங்கள் இருக்கும்போது, அது கல்லீரல் மண்ணீரல் வீக்கம் இருக்கும்போது காரத்தன்மை இருக்கிறது அறவே நீக்கணும். காரத்தன்மை இருக்கிறது சாப்பிடக்கூடாது. எண்ணெயில் பொரித்த உணவு பதார்த்தங்கள், உணவுப் பொருட்கள், அதிலே காரத்தோடு இருக்கிற உணவுப் பொருட்களும் சரி, இனிப்போடு இருக்கிற உணவுப் பொருட்களும் சரி, ரெண்டுமே நீக்கிடணும். ஏன் அப்படின்னா நம்ம அந்த காரம் வித்து எண்ணெய் சேர்ந்த பொருட்கள் உள்ளே என்ட்ரி பண்ணும்போது சரியாக செரிமானம் ஆகாது. செரிமானம் ஆகாமல் இருக்கிறதுனால இன்னும் தான் நோய் நிலை வந்து அதிகப்படுமே தவிர குறையிறதுக்கு சான்ஸ் இல்லை. அதனால் ஈஸியாக அவங்களுக்கு செரிமானம் ஆகிற மாதிரி கொடுக்கணும். ஏன் அந்த செரிமானம் ஆகிற மாதிரி கொடுக்கணும், அது எப்படி செரிமானம் ஆகிறதுக்கான உணவு வகைகள் என்ன அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முதல் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இருமுறை வடித்த கஞ்சின்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அந்த இருமுறை வடித்த கஞ்சியில் கண்டிப்பாக ஒரு முறை வடிச்சிட்டு திரும்ப அதை இன்னொரு முறை அந்த கொதிகலனில் இருக்கிற அரிசியிலே கொதிக்க வச்சுட்டு மறுபடியும் வடித்து கொடுக்குறது, இது ஒரு ப்ராசஸ்ஸு. இன்னும் ஒரு ப்ராசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெஜிடபிள் சூப்ஸு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அந்த வெஜிடபிள் சூப் எதுவாக இருந்தாலும் அதை மூன்று வேளை இல்லைனா இரு வேளை அவங்க சாப்பிட்டுட்டே இருக்கணும். சாப்பிட்டுட்டே இருக்கும்போது பசித்தீயை வந்து அதிகப்படுத்தும். பசித்தீயை அதிகப்படுத்துது அப்படின்னா ஓரளவுக்கு அந்த கல்லீரல் மண்ணீரல் இரண்டையுமே டேமேஜ் பண்ணாமல் அதனுடைய கழிவுகள் வந்து வெளியேறதுக்கான சான்ஸ் இருக்குது. அந்த நொதித்தல் தன்மை கூடிய நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, அந்த ஜூஸு, எக்ஸ்ட்ராக்டு இதெல்லாமே நொதிக்கக்கூடிய தன்மை வந்து அதுக்கு உண்டு. அதனால் சூப்பு வெரைட்டியில் இருக்கிறது எது வேணாலும் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ஆட்டுக்கால் சூப்பு இந்த மாதிரியெல்லாம் கொடுத்துட்ருக்கலாம். அதில் நம்ம ரொம்ப காரமும் இல்லாமல் அதிகமாக புளிப்பு உப்பு சேர்க்காம ஈக்குவல் ரேஷியோவில் எல்லாமே சரிவிகித சுவையில் கொடுக்கும்போது நல்லாவே அந்த கல்லீரல் நோயை வந்து தன்மையை மாற்றக்கூடிய தன்மை அந்த சூப்புக்கு உண்டு. நம்ம எந்த பொருள் சேர்த்துக்கும் போதும் ஒரு கஞ்சியை வச்சு குடிக்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து ஜீரகம், மிளகு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் லைட்டாக ஒரு பிஞ்சு அளவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு ஆன்டிபயோட்டிக்காக செயல்பட்டு கல்லீரல் நோயிலேருந்து ஈஸியாக அவங்க வந்து தற்காத்துக்கலாம், பாதுகாத்துக்கலாம். மண்ணீரலுக்கும் அதே தன்மை தான். அதுக்கப்புறம் அவங்க சாப்பிடக்கூடிய உணவு பொருட்கள் வந்து ஒவ்வொன்றையுமே கழுவிட்டு சாப்பிட்றதுன்னு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். கீரை வகைகள் எந்த கீரை கிடைச்சாலுமே அதையுமே தூய்மை பண்ணிவிட்டு சாப்பிடும்போது அந்த கல்லீரல் மண்ணீரல் பிரச்சனையிலிருந்து அவங்க ஈஸியாக விடுபடலாம். அதுக்கப்புறம் காய்கறி வகைகளை வந்து அவரை பிஞ்சு, அதுக்கப்புறம் முருங்கை பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, இந்த மாதிரி பிஞ்சு வகைகள் எல்லாமே சாப்பிடணும். ரொம்ப முத்தின காய்கறிகள் அவங்க சாப்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னா அதற்கு செரிமானத்தன்மையும் மற்றும் அதற்கு இந்த உள்ளே இருக்கக்கூடிய கெமிக்கல் கண்டென்ட்ஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, சரிவிகித உணவு சத்துக்கள் வந்து அதில் அதிகமாக இருக்கிறதுனால பிஞ்சு இதில் இருக்கும்போது நல்லாவே சத்துக்கள் நிறையா இருக்கும், ஈஸியாகவே செரிமானம் ஆயிரும். ஏன்னா அந்த கல்லீரல் மண்ணீரல் வந்து ஏற்கனவே இன்ஃப்ளமேஷன் ஆகிருக்கு, இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு, அது டயர்டாக இருக்குது. அப்போ நம்ம இன்னும் கடினத்தன்மையுள்ள உணவுப் பொருட்கள் கொடுக்குறோம் அப்படின்னா அது இன்னும் தான் டேமேஜ் ஆகும். அந்த டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக பிஞ்சு வகையில் இருக்கிற உணவுப் பொருட்கள் கொடுத்தோமா நல்லா ஈஸியாகவே செரிமானம் ஆகுது. இப்போ மாமிச வகைகள் கொடுக்குறோம் அப்படின்னா மாமிச வகைகளில் வந்து எது எது கொடுக்கலாம், ஆட்டுக்கறின்னு சொல்லக்கூடிய மட்டன் சேர்ந்த உணவுப் பொருட்கள் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அதனுடைய ஜூஸ் இருக்கும் பார்த்தீங்களா, ஆட்டுக்கால் சூப்பு, அதுக்கப்புறம் தேன் சேர்ந்த மருந்துகள் இதெல்லாமே கொடுக்கலாம். தேனும் வந்து டெய்லியும் ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிடலாம். எலுமிச்சம்பழம் ஜூஸ்ன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இது மாதிரி சாப்பிட்டுட்டு வரலாம். காரம் கண்டிப்பாக அவங்க வந்து சாப்பிட்றத வந்து கம்மி பண்ணிடணும். அதுக்கப்புறம் ரொம்ப புளிப்பு, புளி சேர்ந்த பொருள்களை வந்து கம்மி பண்ணிக்கலாம். இந்த காரம் புளிப்புன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா அந்த கார புளிப்பத்தை வந்து கம்மி பண்ணிவிட்டு மந்தத்தன்மையே இல்லாத பொருட்களை வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரி தான் கொடுக்கணும் அவங்களுக்கு. அதுவும் சிறுதானிய உணவுப் பொருட்கள்னு சொல்லக்கூடியது இந்த நவதானியம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே ஈஸியாக வந்து அவங்களுக்கு செரிமானத்தன்மை தான் அதிகப்படுத்தும். அதுக்கப்புறம் கீரை கீரை வகைகள் வந்து பசலைக்கீரைன்னு சொல்லக்கூடிய பசலைக்கீரை, தாளிக்கீரை, அதுக்கப்புறம் பரட்டைக்கீரை, பண்ணைக்கீரை, இந்த மாதிரி எது எது அவங்களுக்கு வந்து ஏற்றுக்கக்கூடிய தன்மை இருக்கோ, எது எது செரிமான தன்மையை வந்து உண்டு பண்ணுமோ அந்த மாதிரி கீரை வகைகள் வந்து கொடுக்கலாம். அதுலேயும் ஒரு சிலருக்கு வந்து மஞ்சள் சேர்ந்த மாதிரி ஒரு எல்லா இதுலேயுமே வந்து மஞ்சள் சேர்ந்து கொஞ்சம் சீரகம் சேர்ந்து கொடுக்கும்போது உள் உறுப்புகளை பற்றிய நோய்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த விதமான நோய்களாக இருந்தாலும் சரி, ஏன்னா அதில் வந்து ஆன்டிபயோட்டிக்குன்னு ஒரு தன்மை இருக்குது, அதுக்கப்புறம் ப்ரோபயாட்டிக்குன்னு சொல்லக்கூடிய தன்மையும் இருக்கிறதுனால அது ரெண்டுமே நம்ம சரிவிகித உணவாக எடுத்துகிட்டு இருக்கும்போது கல்லீரல் நோய்களையும் சரி அந்த மண்ணீரல் நோய்களும் சரி ஈஸியாகவே வந்து அந்த நோய் நிலை வராமல் சரி பண்ணுறதுக்கான ஒரு தன்மை வந்து இருக்குது. அதுக்கப்புறம் இதனை தற்காப்பு முறைகள் பாதுகாத்துக்கிறதுக்காக கீழாநெல்லின்னு சொல்லக்கூடிய கீழாநெல்லி இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாமே சாப்பிடலாம். கீழாநெல்லி துவையல், சட்னி, இல்லைனா கீழாநெல்லி அரைச்சி மோரில் சாப்பிட்றது, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்குது. தயிர் எக்காரணத்துக்கு கொண்டும் சாப்பிடாதீங்க, ஏன்னா தயிர் வந்து மந்தத்தன்மை ஏற்படுத்தக்கூடியது. தயிரை வந்து அறவே நீக்கிறோன்னா மோர் சாப்பிட்லாம். மோர் கூட தவிர்த்து காலை வேளை இரு வேளைன்னு சொல்லிட்டு ஒரு வேளையை வந்து நம்ம இளநீ சாப்பிட்லாம். இளநீ வந்து ரொம்ப முத்தின தேங்காய் இல்லாமல் கொஞ்சம் இளம் தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, இளம் வழுக்கை தேங்காய்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிலையில் சாப்பிட்லாம். அது கூட சேர்ந்து வந்து பதனின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, நுங்கு பதனி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு வரலாம்.
அதுக்கப்புறம் சோற்று கற்றாழை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுக்கு எந்த விகிதத்தில் சாப்பிட்ணுமோ அதை நம்ம சொன்ன மாதிரி இதற்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஏழு முறை எட்டு முறை அல்லது அதிகபட்சம் பத்து முறை அலசிட்டு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு ஸ்மெல்லு இல்லாமல் நம்ம உடல் கல்லீரலுக்கு வந்து நல்ல தன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ப்ராசஸ் வந்து அது இருக்கிறதுனால கண்டினியூவாக இதை தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். மோர் சாப்பிட்றது, அதிகமான காரத்தன்மை, எண்ணெய் பொரித்த உணவுப் பொருட்கள், பதார்த்தங்கள் இதெல்லாமே நம்ம நீக்கிடணும். இந்த காய்ச்சலுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து ஓரளவுக்கு கல்லீரலையும் மண்ணீரலையும் சேதப்படுத்தாமல் டேமேஜ் பண்ணாமல் ஓரளவுக்கு நல்லா பாதுகாக்கக்கூடிய தன்மை வந்து நம்ம உடம்புக்கும் உண்டு. இன்னும் நோய் நிலைகளை வந்து அதிகப்படுத்தாமல் பாதுகாத்துக்கிற தன்மை உண்டு இந்த உணவுப் பொருள்களுக்கு உண்டு. இது மாதிரி நம்ம ஒவ்வொன்றும் வந்து சரிவிகித உணவை எடுத்துக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி மருத்துவங்களையும் ஆலோசனைகளையும் மருத்துவ ஆலோசனைகளையும் சே சேர்ந்து நம்ம மருத்துவத்தையும் எடுத்துகிட்டு வரும்போது இந்த கல்லீரல் நோய், மண்ணீரல் நோயின்னு சொல்லக்கூடிய ஸ்ப்ளீனோமெகலி, ஹெப்படோமெகலி இது ரெண்டுமே ஓரளவுக்கு அவாய்ட் பண்ணிடலாம். அந்த காய்ச்சலையும் சரி பண்ணணும், நம்ம அதனை சார்ந்து வரக்கூடிய நோய்களையும் சரி பண்ணும்போது எந்த தொந்தரவும் இருக்காது. இப்போது மட்டன் சாப்பிட்றாங்க அப்படின்னா அது வந்து நல்லா வேக வச்சு அதுலேருந்து வரக்கூடிய சாறு மூலிமா செஞ்சு சாப்பிட்றாங்க அப்படின்னா அந்த ஈஸியாக வந்து டைஜஷன் ஆகும். செரிமான சக்தியை வந்து ஏற்றக்கூடிய தன்மை அதற்கு உண்டு. அப்படி செரிமான தன்மை இல்லை அப்படின்னா திரும்ப அவங்களுக்கு வந்து அது வாந்தி தான் உண்டு பண்ணும், அப்படின்னா மலச்சிக்கலை தான் உண்டு பண்ணும், இல்லைன்னா பேதி ஆகும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே வந்து உணவுப் பொருட்கள் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்ட்டாக இருக்க மாதிரி கொடுக்கணும். இப்போ புதினா துவையல், புதினா சட்னி, அதுக்கப்புறம் கொத்தமல்லி கீரை சட்னி இதெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா புதினா வந்து பசித்தீயை தான் தூண்டும், பசித்தீயை தான் அதிகப்படுத்தும். அப்போ வந்து அந்த டைமில் கொடுக்கலாம். இந்த கல்லீரலுக்கும் மண்ணீரலுக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குது, பாதுகாப்பு தன்மையை வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறதுனால. கொத்தமல்லி சட்னியும் அதே தான். இந்த கல்லீரலுக்கும் மண்ணீரலுக்கும் பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக கொத்தமல்லி சட்னியும் சேர்ந்து கொடுக்கும்போது ஓரளவுக்கு அந்த நோய் நிலைகள் வந்து வராமல் தடுத்துக்கலாம். அந்த காய்ச்சல் நிலையில இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க எக்காரணத்தை கொண்டும் சுடுதண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சு ஆறுன நிலையில் குடிக்கணும். பச்சை தண்ணியை வந்து குடிக்கவே கூடாது. இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இருக்கும்போது. ஏன்னா கல்லீரல் மண்ணீரல் ஒன்று ப்ரா கல்லீரல் ப்ராப்ளம் வந்தாலே மண்ணீரலுக்கு ப்ராப்ளம் வரும். ஏன்னா ரெண்டுமே வந்து ஒரு துணை நோயாக வரக்கூடிய சான்ஸ் தான் இருக்குது. அதனால் ஃபீவருங்கிறதுமே நம்ம சாதாரணமாக விட்டுறக்கூடாது. கல்லீரல் மண்ணீரல் நோயின்னு சாதாரணமாக விட்டுறக்கூடாது. அதற்கு தேவையான மருத்துவம் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கிட்டு நாளடைவில் அதை சரி பண்ணி விட்டு இருந்தோம்னா ஈஸியாக வந்து இந்த கல்லீரல் மண்ணீரல் நோய்கள் சொல்கிற ஸ்ப்ளீனோமெகலி, ஹெப்படோமெகலி ரெண்டுமே சரி பண்ணிடலாம். உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான சந்தேகங்களையும் உங்களுக்கான மருத்துவ ஆலோசனைகளையும் எப்போ வேணாலும் இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் எப்போ வேணாலும் தெரிஞ்சிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது மருத்துவ தகவல்கள் வேணும் அப்படின்னாலுமே கேட்டு நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தேவதை தொலைக்காட்சி நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.